அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் என் இனிமையான வணக்கம். நான் உங்கள் Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சிறப்பான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசியில் ஏன் அன்னபூரணியை வைத்து வழிபடுகின்றோம்? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். நாம் அனைவரும் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாத்தியம் சேர்ப்பது எதற்காக என்று கேட்டால் அது இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான் என்று கூறுவதில் எந்த தவறும் இல்லை. நாம் உயிர் வாழ வேண்டுமென்றால் உணவு அவசியம். அந்த உணவினை நமக்காக படைத்து கொண்டிருப்பவள்தான் அன்னபூரணி தேவி. ஒரு கையில் அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமும் மற்றொரு கையில் தங்க கரண்டியும் ஏந்தி காட்சியளிக்கின்றாள். அன்னபூரணியை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றியும் அன்னபூரணி அவதரித்ததை பற்றிய சின்ன வரலாற்றையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. காசி மாநகரத்தில் தான் அன்னபூரணியின் திருக்கோவில் உள்ளது. ஒரு முறை சிவபெருமான் ஏகாந்த நிலையில் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்த போது பார்வதி தேவி விளையாட்டாக சிவனின் கண்களை மூடிவிட்டாள். அந்த சமயம் உலகமே இருளில் மூழ்கியது. ஏனென்றால் சிவனின் ஒரு கண் சூரியன், மற்றொரு கண் சந்திரன் அல்லவா? பூமியில் உள்ள இருளை நீக்குவதற்காக அந்த சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணான அக்னி கண்ணை திறந்து இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை தந்தார். தான் செய்த இந்த செயலை பாவமாக நினைத்த பார்வதி தேவி பிராச்சித்தம் தேடி இந்த உலகத்தை வந்தடைந்தாள். தென் திசையை நோக்கி நடைப்பயணத்தை தொடர்ந்தாள். அப்போது தென் திசையில் உள்ள காசி மாநகரமே மழையில்லாமல் வறண்ட பூமியுடன் பஞ்சத்தில் வாடியது. மக்களின் கஷ்டத்தை பார்த்த பார்வதி தேவி காசி மாநகரில் அன்னபூரணியாக அவதரித்து குடியேறினாள். அதன் பிறகு காசி மாநகரம் செழிப்பானது. மக்கள் பஞ்சத்திலிருந்து விடுபட்டனர். அன்றிலிருந்து இன்று வரை உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளித்து கொண்டுதான் இருக்கின்றாள் அன்னபூரணி. நம்மில் சிலருக்கு அன்னபூரணியின் சிலையை வீட்டில் வைத்து வழிபடும் வழக்கம் இன்றளவும் உள்ளது. அன்னபூரணி சிலை இல்லாதவர்கள் வாங்கி வீட்டில் வைத்து வழிபடுவது நல்லது. அன்னபூரணியை வீட்டில் வழிபடும் முறை, ஒரு தாம்பாளத்தில் அல்லது மரப்பலகையிலோ பச்சரிசியை வைத்து அதன் மேல் அன்னபூரணியை அமர வைக்க வேண்டும். அன்னபூரணியின் படம் உங்கள் வீட்டில் இருந்தால் சமையலறையில் வைத்து வழிபடுவது சிறந்தது. அன்னபூரணியை நாம் வைத்திருக்கும் தாம்பூலத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு மஞ்சள் கிழங்கையும் வைப்பது நல்லது. தினமும் பூ வைத்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். நம் வீட்டில் வைத்து வழிபடும் விக்கிரகங்களுக்கு வஸ்திரம் இல்லாமல் வழிபடக்கூடாது. நம் வீட்டில் உள்ள அன்னத்தை இல்லாதவர்களுக்கு தானமாக கொடுக்கும்போதுதான் நம் வீட்டில் அன்னபூரணி நிரந்தரமாக தங்குவாள் என்பது நிச்சயமான உண்மை.
ஒரு சிலரது வீட்டில் அன்னபூரணியை வைத்து வழிபட்டாலும் அவர்களது வீட்டில் உள்ள கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு என்ன காரணம்? நாம் உணவினை சமைக்கும் போது இருக்கும் ஆர்வம் அதனை உண்பவர்களுக்கு பரிமாறும் போதும் இருக்க வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு உணவினை பரிமாறும் போது மனம் சந்தோஷத்தோடு தான் பரிமாற வேண்டும். நம் வீட்டில் உள்ள அரிசியாக இருந்தாலும் தானியமாக இருந்தாலும் முழுமையாக தீருவதற்கு முன்பே வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்று வந்து நம்மிடம் உணவு கேட்பவர்களுக்கு மனதார உணவினை தானம் அளிக்க வேண்டும். அரைகுறை மனதோடு அளிக்கப்படும் தானம் பலனற்றது. நம் வீட்டில் சமைக்கும் உணவினை அனாவசியமாக வீணாக்க கூடாது. முக்கியமாக இல்லை என்ற வார்த்தையை நம் வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடாது. உங்களால் முடிந்தவரை அன்னதானம் செய்யும் பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள். அது அன்னபூரணியின் பரிபூரண ஆசியை உங்களுக்கு பெற்றுத்தரும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.